இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், கடந்த மார்ச் மாதம் அளவில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் குறிப்பாக கல்குடா பகுதியில் ஒரு சாராய ஆலை, மதுபான ஆலை ஒன்று ஆரம்பிப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. இந்த மதுபான ஆலை மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்குடா பிரதேசத்தில் தான் ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த ஆலையை பொறுத்தவரையில், தொழிற்சாலையை பொறுத்தவரையில் இதை ஆரம்பிப்பதற்கு பல தரப்பினரும் பல எதிர்ப்புகளையும் வெளியிட்டு வருகிறார்கள். ஏன் எதிர்ப்புகளை வெளியிடுறாங்கன்னு சொன்னா, முதலாவது விஷயம், இலங்கையில் மதுபான குடி காரணமாக, இந்த சாராயத்தை குடிப்பதினூடாக பல பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மதுபான ஆலைகள், மதுபானம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பகுதிகள் எதுன்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, முதலாவது இடத்துல நுவரெலியா இருக்குது. இந்த நுவரெலிய பகுதியை நீங்க எடுத்து பாருங்க, அங்க இருக்கக்கூடிய மலைநாட்டு தமிழர்கள் வாழுகிற பகுதி. இரண்டாவது இடத்துல யாழ்ப்பாணம் இருக்கிறது. மூன்றாவது இடத்துல மட்டக்களப்பு மாவட்டம் இருக்குது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 48 கோடிக்கு மேல ஒரு மாதம் சாராயத்துக்கே மக்கள் செலவு பண்ணுகிறாங்கிற அளவுக்கு அங்க அந்த மதுபான பயன்பாடு காணப்படுகிறது. இந்த மதுபான பயன்பாடு இருக்கிற ஏரியா எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கல்வியில மிக மிக பின்தங்கிய பகுதிகளாக இருக்கும். நுவரெலிய மாவட்டத்தை எடுத்து பாருங்க, அங்க முதலாவது அதிகமாக சாராயம் குடிக்கிற மாவட்டமாக பிரகடனப்படுத்தப்படுகிற பகுதி. அந்த பகுதியில் எத்தனை யூனிவர்சிட்டிகள் இருக்குது, எத்தனை பாடசாலைகள், தரமான பாடசாலைகள் இருக்குது, எத்தனை நேஷனல் ஸ்கூல் இருக்குது. அந்த மக்களுக்கு தேவையான நேஷனல் ஸ்கூல்களோ அல்லது சாதாரண முறையான பாடசாலைகளோ அல்லது ஒரு கல்விக்கூடங்களோ யூனிவர்சிட்டிகளோ பெரிய அளவில் கிடையாது. அந்த மக்களுக்குரிய கல்வி வசதிகள் கிடையாது. ஆனா தாராளமாக சாராயம் கிடைக்குது. அதே போன்று ஜஃப்னாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் இதே போன்ற நிலைகள் காணப்படுகிறது. மூணாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்கனவே 58க்கு மேற்பட்ட மதுபான கடைகளே இருக்குது. மாவட்டம் முழுக்க ஒரு மாவட்டத்தில் இத்தனை மதுபான கடை தான் வைக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய ஒரு தீர்வு இருக்குது. அதையும் மீறி 58 மதுபான சாலைகள் ஆல்ரெடி அந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிற நேரத்தில் மீண்டும் என்ன செய்யறாங்க, 450 கோடி செலவழிச்சு ஒரு மதுபான ஆலையை உண்டாக்குகிறார்கள். இந்த மதுபான ஆலையை உண்டாக்குறதுக்கு அர்ஜுன் மகேந்திரனுடைய மருமகனாக இருக்கிற அர்ஜுன் அல்விஸ் அவங்களுடைய மெண்டிசன் கம்பெனி தான் இதுக்கு வந்து முழு செலவினங்களையும் செய்வதாக அவருடைய இணையதளம் போன்ற செய்தி பகுதிகளில் இதை நாம பார்க்க முடியுது. அவங்க தான் இதுக்குரிய முழுமையான ஏற்பாட்டை செய்யறாங்க. செஞ்சு 450 கோடி, அவர் 230 கோடி அர்ஜுன் அல்விஸ் தரப்பால போடப்பட்டிருக்குது. இன்னொரு 220 கோடியை ஒரு இந்திய நிறுவனம் முதலீடு செய்யுது. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் கல்குடா பகுதியில் இந்த ஃபேக்டரியை உண்டாக்குறாங்க. இந்த ஃபேக்டரிக்கு அங்க இருக்கக்கூடிய பிரதேச சபையினுடைய அனுமதி பெறப்படவில்லை, அவங்க கொடுக்கவும் இல்லை. கிழக்கு மாகாண சபை இதுக்கு அனுமதி கொடுக்கல, அவங்களும் ஆதரிக்கல. நேரடியா சென்ட்ரல் கவர்மெண்டே தலையிட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த ஃபேக்டரியை உண்டாக்குறதுக்கான முயற்சிகளை செய்யறாங்க. இப்படி செய்யறதுனால நாட்டுக்கு நலவு ஏற்படுமா, கெடுதி ஏற்படுமா? நாம முதல்ல இதை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கலாச்சார சீரழிவு ஏற்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய தமிழர்கள், முஸ்லீம்கள், பௌத்தர்கள் அத்தனை பேரும் வாழ்றாங்க. கலாச்சார சீர்வு ஏற்படுகிறது, மத ரீதியிலான பிரச்சனை ஏற்படுகிறது, மற்ற மற்ற கல்வியில பின்னடைவு ஏற்படுகிறது. இப்படி பல சிக்கல்களை உண்டாக்கக்கூடிய இந்த மதுபான தொழிற்சாலையை அங்கு நிர்மாணிப்பதை அங்கிருக்கக்கூடிய யாருமே ஆதரிக்கல. பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகேஸ்வரன் எம்பியில இருந்து அத்தனை பேரும் இதை எதிர்த்தும், ஆனா என்ன மீறி என்ன செய்யறாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டுடைய அனுமதியோட சாராய ஆலை நிர்மாணிக்கப்பட்டு படுகிற பணிகள் முன்னெடுத்து செல்லப்படுகிறது. இப்படி முன்னெடுத்து செல்லப்பட்டால் இவ்வளவு நான் ஏற்கனவே சொன்ன இவ்வளவு பிரச்சனைகளும் அந்த பகுதியில் ஏற்படும். அப்ப இதை செய்யறதுக்கு பதிலாக அரசு என்ன செய்யலாம்? அந்த பகுதியில் இன்னும் கல்வியை ஊக்கப்படுத்தலாம். அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் தான் வேண்டும் என்றால் அந்த பகுதியில் வந்து சுற்றுலாத்துறையை அவர்கள் அதிகமாக சுற்றுலாத்துறைக்குரிய ஏற்பாடுகளை செய்யலாம். சுற்றுலா பயணிகள் போகக்கூடிய பகுதி. இது மாதிரி வேலைகளை எல்லாம் செய்யறதை விட்டுவிட்டு சாராய ஆலையை உண்டாக்கி, ஏற்கனவே 58 மதுபான சாலைகள் இருக்கிற நேரத்தில் இன்னொரு சாராய ஃபேக்டரியை உண்டாக்கி நான் முழு நாட்டையுமே சீரழிக்கிற வேலையை அரசு செய்யக்கூடாது. முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, இந்த சாராய ஃபேக்டரிக்கு அனுமதி கொடுக்கிறதுக்கு முதல் மாதம் மார்ச் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதிகள் அல்லது பிப்ரவரி மாதத்தினுடைய கடைசி பகுதிகளில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில போதைக்கு எதிரான மிகப்பெரியதொரு பேரணி கிழக்கு மாகாணத்தில் ஏறாவூர் பகுதிகளில் நடத்தப்படுகிறது. அதுல முக்கியஸ்தராக பிரதம அதிதியாக ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தான் கலந்தே கொள்றாரு. போதைக்கு எதிரான பேரணியில ஜனாதிபதி முதல் மாதம் கலந்து கொள்றாரு. ரெண்டாவது மாதம் என்ன செய்யறாங்க? சாராய ஃபேக்டரிக்கு வந்து அனுமதி கொடுக்கறாங்க. இது எப்படி மக்கள் ஜீரணிக்கக்கூடிய ஒரு காரியமா? ஜீரணிக்கக்கூடிய காரியம் அல்ல. சிறுபான்மை மக்கள், அதிகமான மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிச்சதை எதுக்குன்னு கேட்டா, கல்வி, வேலை வாய்ப்பு, அவருடைய சுதந்திரம், உரிமை பறிப்பு, இதுகள் எல்லாத்திலையுமே அவங்களுக்கு பூரண சுதந்திரம் வேண்டும் என்பதற்காகத்தான் வாக்களித்தார்கள். ஆகவே எந்த இடத்துல அந்த மாவட்டத்தில் சாரா ஃபேக்டரியை உண்டாக்குறாங்கிறதல்ல பிரச்சனை. எந்த மாவட்டத்திலையும் உண்டாக்க கூடாது, நாட்டுக்கு இது உகந்ததல்ல. இது மாதிரியான காரியங்களை கீழைத்தேய நாடுகளுக்கு, இது மாதிரி தெற்காசிய வளர்ந்து வருகிற நாடுகளுக்கு இப்பவே நாம உண்டாக்கினோம்னு சொன்னா இந்த நாடுகள் எல்லாம் கல்வித்துறையில் மற்ற மற்ற துறைகளில் முன்னேறுவதற்கு பல காலங்கள் எடுக்கும். இது அரசாங்கம் செய்கிற ஒரு தவறான காரியம். இதை உடனடியாக நிறுத்தணும். இந்த சாராய ஆலை ஆரம்பிப்பதை எங்களுடைய ஜமாத்து சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இதை முன்னிட்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த சாராய ஆலை உற்பத்திக்கு எதிராக, ஆலை நிர்மாண பணிகளுக்கு எதிராக பாரியதொரு ஆர்ப்பாட்டத்தை ஜமாத் முன்னெடுப்பதற்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய நேர எந்த டைம்ல நாம் அதை நடத்துவோம்ங்கிறதுக்குரிய டேட் விவரங்களை விரைவிலேயே அறிய தருவோம். ஆகவே இந்த சாரா ஆலை நிர்மாண பணிகளை உடனடியாக அரசு நிறுத்த வேண்டும் என்பதுதான் ஜமாத்தினுடைய முதன்மையான கோரிக்கையாக இருக்கிறது.
الله أكبر الله أكبر.